திருக்குடந்தை ராமசுவாமி கோயில் வந்து பாகவதோத்தமர்களாலே தக்ஷிண அயோத்தி என்று கொண்டாடப்படுகிறது இந்த அயோத்தி மாநகரம் எப்படின்னா கௌதூகலமாக இருக்கக்கூடிய அயோத்தி மாநகரம் திருக்குடந்தை இங்கு சக்கரவர்த்தி திருமகன் பரிவாரத்துடன் பட்டாபிஷேக திருக்கோலத்தில் அமர்ந்திருக்கான் பிராட்டியானவள் இடது பக்கமும் இளைய பெருமாள் த்விச்சாபத்துடனும் பரதனும் சத்ருக்னனும் முறையே வெண்குடையும் சாமரர்மும் வீச திருவடி முதலானோர் அவன் திருவடி தொழ சாகேதபுரியிலே கழித்து இருக்கின்றனர் வைதேஹி சகிதம் சுரத்ருமதலே ஐமே மகாமண்டபே மத்தியே புஷ்பகமாசனே மணிமையே வீராசனே சுஸ்திதம் என்று ஒரு காலை மடித்து ஒரு காலை தொங்க விட்டு கொண்டு தர்மத்தை பரிபாலனம் செய்வதற்காக சக்கரவர்த்தி திருமகன் இருக்கான் அப்படிப்பட்ட விசேஷமான திருக்கோயில் இக்கோயிலோ குழலின் மலியச்சொன்ன பிரபந்தம் விளைந்த பூமியிலே அபர்யாப்தாமதன் இருக்கின்ற பூமியில் இருப்பதாலே இந்த தலமும் உகந்த தலமாகவே ஏற்றுக்கொள்ள வேணும் ஏனால் இந்த பூமியே குடந்தையே உகந்து அருளின நிலமன்னோ அப்படி இருக்கின்ற சமயத்திலே எப்படிப்பட்டது திருக்குடந்தை என்றால் அயோத்தியாச்ச பரம் பிரம்மா தன் நிவாசி ஜெகந்நாத்தா சத்யம் சத்யம் வதாம்யம் என்று விஷ்ணு பக்தர்களிலே சிரேஷ்டவரான ருத்தன் பார்வதி தேவிகிட்ட சொல்கிறாராம் அப்படிப்பட்டதான குடந்தை நகரம் அப்படி குடந்தை நக உலகத்தில் இருக்கிற எல்லா இடத்துலையும் பாவம் பண்ணால் எங்கே வந்து போகுன்னா திருக்குடந்தையில் போகுமா அப்படிப்பட்ட சாக்கேதபுரி தக்ஷிண சாக்கேத சொல்கிறோம் பிரத்யக்ஷமாக இதுக்கு ஒரு பிரபந்தம்னு இல்லைன்னாலும் திவ்ய தேசமாக இந்த திவ்ய தேசத்துக்கு உள்ளேயே இருப்பதனாலே ஆழ்வார்கள் சக்கரவர்த்தி திருமகனை பாடும் அருளிச்செயல் பாசுரங்களை இதற்கு சமர்ப்பிக்கலாம் சக்கரவர்த்தி திருமகன்னு சொன்னால் குலசேகர பெருமாள் தான் அவர் மூன்று பதிகங்களை சக்கரவர்த்தி திருமகனுக்கு சமர்ப்பிச்சிருக்கார் பெருமாள் திருமொழியில் ஒரு தமிழாக வைத்து கொண்டால் எட்டாம் பத்து பெருமாள் திருமொழி தொடங்கி ஒன்பதாம் பத்து பத்தாம் பத்து நிறைவாக சக்கரவர்த்தி திருமனுடைய அனுபவம் அதில் பார்த்தா இந்த சாக்கேதபுரி வர்ணனையாக எம்பெருமா இங்கே அமைந்திருப்பதனால பெருமாள் திருமொழியுடைய அவசானத்திலே வரக்கூடிய பிரபந்தமே இந்த பெருமாளுக்கு சமர்ப்பிக்கலாம் அங்கண் நெடுமதில் சூழ் அயோத்தி என்னும் அணிநகரத் துலகனைத்தும் விளக்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய்த்தோன்னி விண்முழுதும் உய்ய கொண்ட வீரன் தன்னை செங்கண் நெடுங்கருமுகிலை இராமன் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் எங்கள் தனி முதல்வனை எம்பெருமான் தன்னை எண்ணுகளோ கண் குளிரக் காணும் நாளே இதில் திருச்சித்திரக்கூடம்னு வந்திருக்கு அயோத்தி நகரத்தில் பன்னிரண்டு வருடங்கள் பிராட்டியோடு கௌதூலமாக கௌதூகலமாக இருந்த பெருமான் அப்புறம் கொஞ்சம் சிரிச்சு இருந்தான்னா அது திருச்சித்திரக்கூடத்தில் தான் சித்திரக்கூடத்தில் மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சித்திரக்கூடத்தில் தான் அப்புறம் நாசிக்குக்கு போனவுடனே ஆத்மானும் மனுஷம் மன்யே என்பதனால விதியானது விளையாடுறது அப்படி இருக்க இங்கே கும்பகோணத்திலும் எம்பெருமான் ரமித்து மக்களுக்கு நன்மை செய்து தர்மத்தை காக்கறதுனால் இருப்பதனால இந்த திருக்குடந்தையுமே தக்ஷிண அயோத்தி என்று கருதி இந்த குலசேகரன் சமர்ப்பித்த பாசுரங்களை உகக்க சொல்லலாம் அதுலேயும் பிரத்யேகமாக அவசானப்பதிகமாகிய அங்கன் மதிலேயே இந்த பெருமாளுக்கு சமர்ப்பிக்கலாம் என்பது அடியோர்களுடைய கோமடத்தார்களுடைய ஒரு அபிப்பிராயமாக இருக்குது ஏன்னா ராமன் இங்கே எப்படி இருக்கான்னா முன்னமே விண்ணப்பித்த பிரகாரம் அவன் தர்மத்தை பரிபாலனம் பண்ணுறதுக்காக ஒரு சக்கரவர்த்தியாக இருக்கான் வேதம் என்ன சொல்கிறது வா அதிபதி தர்மமேவா வருந்தே தர்மந்தான் நமக்கெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய ராஜா சக்கரவர்த்தி திருமகனும் அந்த தர்மமே உருவெடுத்து வந்தவன் வால்மீகி ரெண்டு இடத்துல சொல்கிறார் துளசிதாசர் சொல்கிறார் ராமர்னாலே ஒரு ரதத்தில் போறான்ப்பா அந்த ரதத்துக்கு சக்கரம் என்னன்னு கேட்டால் தர்மம்னு அவர் சொல்கிறார் அவதியில் நம்முடைய கம்பனும் இவனை வருணிக்கின்ற தருணத்திலே நடையில் நின்று உயர் நாயகன் என்று போற்றும் அப்படிப்பட்டதான ஒரு சன்னிவேசத்திலே திருக்குடந்தையிலே அந்த திவ்ய தேசத்திலே சாக்கேத புரியாக நினைத்து நாம் வழிபடுவதற்கு உகந்த பாசனம்னு எடுத்தால் எல்லா பாசனமுமே தான் அது ரொம்ப ரமித்து சொல்லணும்னா சங்கேபமாக குலசேகரன் பாடிய தமிழிலே பாடிய இந்த அங்கன் அங்கன் நெடுமதில் சூழ சமர்ப்பிக்கலாம்